Hi friends, இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ்வை ஆன் பண்ணிப்போம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. நல்லா பொன்னிறமாக செவக்கணும். இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்க. பச்சை மிளகாய் நாலு போட்டுக்கலாம். ஒரு பிடி புதினா தழை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா பொன்னிறமாக வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கணும். அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணும் போதே நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டு அரிசி போடுறதுக்கு சரியாக இருக்கும். காளான் பிரியாணியில் நான் வந்து பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்கல. மட்டன் மசாலா மட்டும்தான் நான் வச்சு பிரியாணி செஞ்சுருக்கேன். இது மாதிரி செஞ்சு சா பாருங்கள். இங்கே பாருங்கள், வதங்கும் போதே வந்து இஞ்சி பூண்டுலாம் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து அந்த சட்டியிலே ஒட்டிக்கிச்சுன்னு நினைக்காதீங்க. அதை நம்ம தக்காளி போட்டு வதக்கினோம்னா வந்துடும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தீச்சலாக இருக்கிறது, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி போட்டுக்கிறோம். மூணு பழம் தக்காளி. தக்காளி வந்து நல்லா மசையணும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்ல தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க பாருங்கள். இந்த டைமில் தயிர் ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ குடமிளகாயும் ஒரு பாக்ஸில் இருக்கிற காளானும் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். குடமிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் வதங்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்துக்குமே சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். காளானில் வந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி வந்து திட்டமாக வச்சுக்கணும். பாருங்கள், இதில் தண்ணி இருக்குது.
அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாஸால் அரை கிலோ அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சட்டியில் செய்கிறதுனால ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக வைப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலரை வச்சுருக்கேன். ஏற்கனவே வந்து இதில் காளானில் தண்ணி கொஞ்சம் இருக்குது, அது சேர்த்தா அஞ்சு கிளாஸ். இப்போ இதை மூடி போட்டுருவோம். வேகட்டும், கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். இப்போ வாங்க கொதி வந்துடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸு ஊற வச்சிருந்த அரிசியை நம்ம போட்டுக்கலாம். இப்போ சாதம் நல்லா வெந்து வரட்டும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கரெக்டாக இழுத்துக்குச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாம். கொஞ்சமாக புதினா தழை, ஒரு ஸ்பூன் அப்படியே நெய் வாசனைக்காக வச்சுட்டு தோசைக்கல் வச்சுக்கிறோம் டப்பாவை. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம இது மாதிரி பிரமனை வைக்கிறோம். ஏன்னா சட்டிங்கிறதெல்லாம் நொடிக்காமல் இருக்கும், அதுக்காக இந்த பிரமனை வைக்கிறோம். இப்போ இது மேலே எடுத்து வச்சுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். சிம்மில் வச்சிடலாம் ஸ்டவ்வை. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை பாருங்கள், பாருங்கள் ரைஸு ஒன்று கூட உடையில, எல்லாமே சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாதம் கொஞ்சம் ஆறுச்சுனாக்கா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அருமையான காளான் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.